திருச்சி மாநகரில் பிரம்மாண்டமான township Crystal Paradise. Trichy Panjapur ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தில் இருந்து விராலிமலை செல்லும் ரோட்டில் டோல் பிளாசா அருகில் மற்றும் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் இரண்டு நிமிடத்தில் கிறிஸ்டல் பாரடைஸ் அழகிய வீடு மற்றும் வீட்டு மனைகள் அமைச்சிருக்காங்க. டிடிசிபி மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு. சதுர அடி ஆயிரத்தி இருநூறு முதல் இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடி வரை உங்கள் பட்ஜெட்டிற்கேற்ப பிரித்து தரப்படும். பேங்க் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்கறாங்க. நம்ம மனை நூறு மீட்டர்லேயே என்ஹெச் காலேஜ் மற்றும் தொழிற்சாலை நிறைந்த வளர்ச்சியடைந்த பகுதிகளுக்கு மத்தியில் இருக்கிறதுனால இந்த சைட்டுக்கு அதிக அளவு போட்டி நிகழும். முன் வருபவருக்கு அதிக அளவு லாபம் காண வாய்ப்பும் உள்ளது. உங்கள் முதலீட்டிற்கான சரியான இடம் நம்ம கிறிஸ்டல் பாரடைஸ் தாங்க. மனையின் சிறப்பம்சங்கள்: compound wall, twenty five feet borewell water facility, தரமான drainage system, E B post line, street lights, குழந்தைகள் விளையாட கிட்ஸ் பிளே ஏரியா, முப்பத்தி மூன்று மற்றும் முப்பது அடி கான்கிரீட் சிமெண்ட் ரோடு. மனைக்கு அருகிலேயே திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலை, பஞ்சப்பூர் பேருந்து நிலையம், power grid, I T C, global T V S நிறுவனம், எஸ் எஃப் எஸ் பப்ளிக் பள்ளி, பேட்ரிக் உயர்நிலை பள்ளி, Indian Institute of Information Technology Trichy, அரசு பொறியியல் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரி, வெல்கேர் இன்டர்நேஷனல் மருத்துவமனை, இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்கு. நம்ம கிறிஸ்டல் பாரடைஸில் உங்க கனவு மனை அமைக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.